ஹலோ.
காவலரே, காவலரே, காவியும் நீரும் கையில் தனிச்சிலம்பும் ஆவிக்கூடிய வடிவோடு ஒருத்தி வந்திருக்கிறாள் உன்னை சந்திக்க என்று உன் மன்னனிடம் போய் சொல். உடனே சொல். சொல்ல மாட்டீர்களா? நகருங்கள்.
அரண்மனை காவலர்களை மீறி ஆவேச கோலத்தில் வரும் நீ யார்?
புறாவிற்கு உடல் தந்த புகழ்பெற்ற மன்னனின் வரலாற்றை தேர்காலையில் மகனையிட்டு நியாயம் காத்த மனுநீதி சோழனது பெருங்கதையை, நீதியின் இலக்கணம் பெற்ற பெருமை கொண்ட திருமாவளவன் கரிகால சோழனது பூம்புகார் எனது ஊர். பெருவணிகன் மாசாத்துவானின் மருமகள். என் பெயர் கண்ணகி.
உன் முறையீடு என்னவோ?
கடல் கடந்து கொடிகட்டி ஆளுகின்ற அந்த கொடி கம்பம் முறிந்து விழ அயல் நாட்டினர் இகழ்ந்துரைக்க உனது கொடுங்கோலிட்ட அவசர தீர்ப்புக்கு ஆளாகி கொலையுண்ட கோவலனின் மனைவி கண்ணகி நான் என்பதை அறிந்திடுக அரசே, அறிந்திடுக.
ஓ, சிலம்பு திருடிய கள்வனின் மனைவி.
போதும். யாகாவாராயினும் நாக்காக மன்னா நாக்காக. யார் கள்வன்? என் கணவரா கள்வன்? இல்லை, இல்லை. அவர் கள்வன் என்று குற்றம் சாட்டிய இந்த கயவர்கள் தான் கள்வர்கள்.
கள்வனை தமிழகத்தின் நீதி கொல்லாமல் விடாது என்பது உனக்கு தெரியாதா?
இலக்கணம் உரைக்கும் நெடுஞ்செழிய பாண்டியனே, உனது நாட்டின் எதற்கு பெயர் நீதி? நல்லார் வகுத்ததோ நீதி? அல்ல அல்ல, வல்லார் வகுத்ததே நீதி. அதனால்தான் நான் வணங்குகின்ற என் தெய்வத்தை, என் வாழ்வு கருவூலத்தை சாவு படுகொலியில் தள்ளிவிட்டீர்களா? இதற்கு பேரா நீதி? இதற்கு பேரா நியாயம்? இதற்கு பேரா நேர்மை? உனக்கு பேரா அரசு?
நிறுத்து! உன் கணவனிடம் இருந்தது கோப்பெருந்தேவியின் சிலம்பு.
கோப்பிரந்தேவியின் சிலம்பு அல்ல, கோவலனின் தேவியும் என்னுடையது.
நம்ப முடியாது என்னால்.
நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்ப சொல்கிறார்கள்? உன் மீது வழக்குரைக்க வந்தவள் நான், குற்றவாளி நீ.
நான் குற்றவாளியா?
ஆம், நீ குற்றவாளி. அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை உன்னிடம் இல்லை. இதோ இருக்கிறார்களே பெருந்தன்மை பெரியோர்கள், இவர்களே இப்போது நீதிபதிகள். இவர்களே உரைக்கட்டும் நல்ல தீர்ப்பை.
வழக்குக்கு என்ன ஆதாரம்?
ஆதாரம் இதோ இந்த சிலம்புதான். இதற்கு இணையான மற்றொரு சிலம்பை தான் என் கணவர் விற்க வந்தார். அப்போது இந்த மாப்பாவிகள் அவரை கொன்று குவித்து விட்டனர்.
அப்படியானால் கோப்பெருந்தேவி அணிந்திருக்கும் சிலம்பு?
அவைகளில் ஒன்று என்னுடையது.
அடையாளம்?
மெய்ப்பித்து என்ன பயன்? உயிர் போன என் கணவரை எழுப்பி தருவீர்களா? வெட்டுண்ட தலையை ஒட்டி தருவீர்களா? முடியாது, உங்களால் முடியாது. உனது மனைவியின் பழைய சிலம்பில் உள்ளவை முத்துக்களா மாணிக்கங்களா?
முத்துக்கள்.
எனதில் உள்ள பரல்கள் மாணிக்க பரல்கள்.
அப்படியா? இதோ கோப்பெருந்தேவியின் சிலம்பு.
உம், அடுத்த சிலம்பு மாணிக்கங்கள் அல்ல, இரத்த துளிகள்.
மாணிக்கங்கள்.
தர்மத்தின் கண்கள் விழுகின்ற இரத்த துளிகள். பாண்டியா, உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் இதோ என்னுடைய மற்றொரு சிலம்பு. அமைச்சர்களே, அறம் கூறும் சான்றோர்களே, இதற்கு என்ன பதில்? தலை தொங்கி விட்டதா? நீதி கவிழ்ந்து விட்டதா? வால் அடைத்து விட்டதா? அண்ணா அந்த தலை குனியாமல் வழிநடத்தும் உனது வீரம் எங்கே? கம்பீரம் எங்கே? அநீதி வழங்கிய உனக்கு செங்கோல் எதற்காக? மாபாதகம் புரிந்த உனக்கு மணிமூடி எதற்காக? அழு, நன்றாக அழு. என்னை காலமெல்லாம் அழ வைத்த காவலனே, அழு, நன்றாக அழு. என் கணவனை, என் காதலனை துடிக்க துடிக்க கொன்ற மா பாவி, அழு, நன்றாக அழு. என் நெஞ்சை எரித்த நெருப்பே, மதுரையே எரியட்டும், தீப்பொறி பரவட்டும்.
இருக்கிறாங்க. அந்த பாப்பா வந்து ஆயிரத்து முன்னூத்தி முப்பது திருக்குறளையும் சொல்லி அவார்டு வாங்கியிருக்குதான். தமிழக அரசின் விருதை பெற்ற பாப்பா. இப்ப இவரு வந்து ஆக்சிடென்ட், மெய் மறந்து போனார், கோமா ஸ்டேஜில் இருந்தார். அன்பாலயா மோகனை தான் ஃபர்ஸ்ட் அவருக்கு தெரிஞ்சதுன்னாரு. டாக்டருங்க வந்து எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. இன்னைக்கு வந்து அவர் வந்திருக்கிறாருன்னு சொன்னா அன்பாலயா மோகன். இப்போ இவங்க அவர் நடிச்சே அவர் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஃபாரின்லாம் போயிட்டு வந்துட்டாரு. நல்ல ஒரு கவிஞர், உலக சாதனை புரிஞ்சவர். அவரு இப்ப அந்த அங்கேயே எந்திரிச்சு மெய் மறந்து வந்து அந்த ரெண்டு பாப்பாவுக்கும் நான் எங்க ஊர்ல அழைச்சிட்டு போய் விருது கொடுக்குறேன். டீச்சருக்கு ஒண்ணுமே புரியல, திடீர்னு வந்து விருது கொடுக்குறேன்னா என்ன சொல்றது புரியல. அவரை விட்டு இங்க மரியாதை செய்யும் மாதிரி அன்போடு கேட்டுக்கிறேன். நல்ல ஒரு கிளாப் பண்ணுங்க.